உலகமெங்கும் வாழ்கிற ஆதித்யா டிவியினுடைய அன்பு நேயர்கள் பெருமக்களுக்கு எங்கள் பட்டிமன்ற குழுவின் சார்பில் பேரன்பான வணக்கத்தையும் நன்றியும் சொல்லி, இந்துவே திரண்டு வா, முஸ்லிமே இணைந்து வா, கிறிஸ்துவரே கூடி வா என்று அழைக்காமல் மனித இனமே இணைந்து வா என்று சொல்லி மகத்துவப்படுத்தும் என்ற மேத்தா அவருடைய வரிகளை ஞாபகப்படுத்தி எங்கள் பட்டிமன்றத்தை தொடங்குவதில் பெருமை அடைகிறோம். இது எங்களுக்கு ஆறாவது ஊர் பட்டிமன்றம். வந்து நம்மளுடைய ஆதித்யா டிவியுடைய நோக்கம் மன இறுக்கத்தோடையும் மனம் தளர்ந்து போயிருக்கிறவங்களை அப்படியே மனசை வந்து மெல்லுசாக மயிலிறக வச்சு அப்படி வருடி விடுற மாதிரி நகைச்சுவைகளை சொல்லி உங்களை மன இறுக்கத்தை போக்குற ஒரு மகத்துவமான சேனல் தான் Adithya TV. எல்லா ஊருக்கும் ஒரு சிறப்பு இருக்கும், நம்ம ஊருக்கு நிறைய சிறப்புகள். அதுக்கே ஒரு பத்து நிமிஷம் தனியாக ஒதுக்கணும், அப்படி இருக்கும். ஏன்னா சில பேசும்போதே சொல்லுவோம், ஒரு காசை கறியாக்கிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லுவோம். ஆனால் கறியவே காசாக்குற ஒரு பெருமையான ஊர் தான் நம்மளுடைய நெய்வேலி. நம் வாழ்க்கைக்கு விஞ்ஞான வளர்ச்சி நன்மையா தீமையா, நிறையா தலைப்புகள், ஆண்களா பெண்களா, அப்படியா இப்படியா, ஆஹா ஓஹோ என்னென்னமோ பேசிட்டோம். கொஞ்சம் புதுசாக இருக்கட்டுமே, கொஞ்சம் ஒப்பிட்டு பார்க்குறது. இன்னைக்கு வந்திருக்கிற புதுசு புதுசான சாதனங்கள், கண்டுபிடிப்பு கருவிகள்லாம் நம்மளுக்கு மகிழ்ச்சி அளிக்கிறதா இல்லையா அப்படின்றதான் இந்த பட்டிமன்றத்துடைய அழகான விவாதம். அதுக்கு வாதிட வந்திருக்கிறவங்களை பற்றி ஒரு சின்ன அறிமுகம். நம் வாழ்க்கைக்கு விஞ்ஞான வளர்ச்சி நன்மையே அப்படின்ட்டு பேசுறதுக்கு வந்திருக்கிறவங்க அன்புக்குரிய பெரும் பேச்சாளர். நான் சின்ன பிள்ளையா தவழ்ந்துக்கிட்டு இருக்கும்போதே பேசுகிறார். கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளாக மேடையில் அவர் பேசாத பேச்சு கிடையாது, பாடாத பாடல் கிடையாது, சொல்லாத நகைச்சுவை கிடையாது. பெரும் ஒரு பேச்சாளர். அந்த அணியுடைய தலைவராக வந்திருக்காரு. அவர் சொந்த ஊர் வந்து பட்டுக்கோட்டை. அங்கே ஒரு பள்ளியுடைய ஆசிரியராக இருக்கார். பட்டுக்கோட்டை பாஸ்கர் அவர்களை உங்களுக்கு நாங்கள் அறிமுகம் செய்கிறோம். அதே போல் அதே அணிக்கு மற்றும் ஒரு சிறப்பு சேர்ப்பதற்காக வந்திருக்கிறவர், அவரும் நெல்லைக்காரர், சென்னையில் இருக்கார். அவர் ஒரு கல்லூரியில் பேராசிரியராக இருக்கக்கூடியவர். இதெல்லாம் போக நிறையா மேடைகளில் கவிதை நயத்தோடு நிறைய பாட்டு மன்றங்கள், கருத்தரங்கங்கள்லாம் பேசி மாணவருக்கு தன்னம்பிக்கையாக ஊட்டக்கூடிய பல்சுவையான ஒரு பேச்சாளர் தான் இரண்டாவது பேச்சாளர் அன்புக்குரிய நெல்லை சுப்பையா அவர்களுக்கு நீங்கள் உற்சாகமான கரகோஷம். அதே அணியினுடைய நிறைவு பேச்சாளர், உங்களுக்கெல்லாம் ரொம்ப நிறைஞ்ச பேச்சாளர் இருப்பார். நான் போன பட்டிமன்றத்தில் சொன்னேன், நான் பார்க்குற வியக்கக்கூடிய ஆட்கள் அவரும் ஒருவர். இறைவன் ஒரு ஆளுக்கு ஒரு திறமை கொடுத்துருப்பார், அவருக்கு ஒட்டுமொத்த திறமையும் பாடுவார், ஆடுவார், ஓடுவார், நகைச்சுவை எல்லாமே அப்படி சரிக்கு சம கிட்டத்தட்ட இந்த நவரசம் விடுவோம் இல்லையா, நவரசத்தையும் தன் நாவில் வச்சிருக்கக்கூடிய அருமையான நண்பர், ரொம்ப எளிமையான நண்பர், ஒரு பன்முகம் கொண்ட கலைஞர், சின்னத்திரை புகழ் அன்புக்குரிய ஜெயச்சந்திரன் அவர்களுக்கு நீங்கள் ஒரு பெரிய கரகோஷம் கொடுத்து, நம் வாழ்க்கைக்கு விஞ்ஞான வளர்ச்சி என்பது தீமையே, டென்ஷனை கொடுக்குது, மன உளைச்சலுங்க. ஒரு ஒரு கருவி வச்சிருக்கும் போது பார்த்தீங்களா, மொட்டை மாடிலேருந்து விழுந்துட்டேன் ஒருத்தன், நாற்பது மாடிலேருந்து போகணும் டாக்டருக்கு, டாக்டர் நான் மொட்டை மாடிலேருந்து விழுந்துட்டேன், இப்போ எங்கே இருக்கீங்க? முப்பது மாடிக்கிட்ட வந்துக்கிட்டு இருக்கேன். பார்த்தீங்களா, வரும்போது ஒரு அவசரத்துக்கு இன்னைக்கு அதோட இயங்கிட்டு இருக்கோம். பரபரப்பாக ஆக்குறது எது? புதுசான கண்டுபிடிப்பு வந்துச்சுன்றீங்களே. யாரும் திருட வந்தால் கண்டுபிடிக்கிறதுக்கு சிசிடிவி கேமரா. இனிமேல் திருட வராமல் இருக்கணும்னா சிசிடிவி கேமரா பொறுத்துங்க. திருடிட்டு போயிட்டாங்க, மறுபடியும் திருடிட்டு போயிட்டாங்க. ஏய் உன்கிட்ட தான் சிசிடிவி கேமரா, திருடிட்டு போனது அதை தானேயா, அப்புறம் நான் எதை எங்கே யார்கிட்ட போய் ரிப்போர்ட் கொடுப்பேன்? புதுசான இப்போ ஒன்று வேணாமுங்க, செல்போன் வந்து சேட்டலைட் வரைக்கும் வந்திருக்கு, விஞ்ஞானம் வந்திருக்கு. அதே போல் சேட்டலைட்டில் வர்ற அந்த கேன்சருக்கு மருந்து வந்திருக்கா? முடியலை. மகாத்மா காந்திக்கு கை துப்பாக்கி, இந்திரா காந்திக்கு எந்திர துப்பாக்கி, ராஜீவ் காந்திக்கு மனித வெடிகுண்டு. இதுதான் வளர்ச்சியா? உங்கள் விஞ்ஞானம் மகிழ்ச்சி அளிக்க மூலியம் மகிழ்ச்சியை பறிக்கக்கூடாது. ஆனால் அது பறிச்சிருக்கு, எங்களுக்கு தீமை தான் கொண்டு வந்திருக்குன்னு சொல்கிறதுக்கு மூன்று பேர். அந்த வகையில் சுபமணி மாலா அவங்க வந்து Comedy ஜங்ஷன் சன் டிவியில் வர நிகழ்ச்சியில் நிறையா பங்கெடுத்திருக்காங்க. திருச்செங்கோடு அவங்களுக்கு, அவங்களும் ஒரு கல்லூரியில் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப பெருமைக்குரிய பேச்சாளர். நிறையா Tamil சார்ந்த மேடைகளில் நிறையா அவங்களுடைய பங்களிப்பு இருக்குது. அதுக்கு அடுத்து வரப்போகிறவர் நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, உங்களுக்கே தெரியும். அவர் நிகழ்ச்சியில் கலந்துக்கிறாத நிகழ்ச்சி கிடையாது. ஆமாம், அவர் போகாத மேடை கிடையாது, பேசாத இடம் கிடையாது. சந்து பொந்தில் கூட பேசியிருக்கார் ஒரு பத்து நிமிஷம். எலியெல்லாம் ஒன்றா சேர்ந்து ஓ போப்பா நாங்கள் அப்படின்னு. பார்த்தீங்களா? அதே அன்னைக்கு மற்றும் ஒரு சிறப்பு பேச்சாளர், அவங்க ஒரு வழக்கறிஞர். வழக்கறிஞராக இருந்துவிட்டு நிறையா பள்ளிகளில் தன்னம்பிக்கை பேச்சும் வழங்கி வர்றாங்க. அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தால் கூட இந்த மாதிரி மேடைகள்லையும் மட்டும் இல்லாமல் சின்ன திரையிலும் இங்கே Comedy ஜங்ஷன் நிகழ்ச்சியிலையோ இல்லை நிறையா Adithya TV யில் அவங்களுடைய சிறப்பு நிகழ்வெல்லாம் நீங்கள் நிறையா பார்த்துருக்க முடியும். அந்த வகையில் ஒரு பன்முகம் கொண்ட நல்ல நடனம் பண்ணுவாங்க, தொகுப்பாளர் நெறியாளரும் இருப்பாங்க. அன்புக்குரிய சென்னை சந்தியா அவர்களுக்கு நீங்கள் ஒரு பெரிய கரகோஷம் கொடுத்து இப்போ என்ன பேச போகிறோம், நிறையா விஷயங்களை உங்களுக்கு ஞாபகப்படுத்த போகிறோம். இன்றைக்கி விஞ்ஞானத்தில் தெரியாமல் யாராவது இருக்க முடியுமா? செல்போன் அண்ட்ராய்டு இல்லாமல் கூட அஞ்சு பேர் இருக்கலாம், ஆண்ட்ராய்டு இல்லாமல் ஒரு ஆள் எங்கேயா பார்த்துருக்கீங்களா? ஒன்று முதல்ல என்ன செஞ்சோம், ஒரு கொஞ்சம் காலத்துக்கு முன்னாடி பழத்தை அப்படியே முழுமையாக சாப்பிட்டான், ஆரஞ்சு பழம் ஆப்பிள் பழத்தை. அப்புறம் என்ன செஞ்சான், அந்த தோலை எடுத்துட்டு உள்ளே இருக்க அந்த சொலை கனியை மட்டும் சாப்பிட்டான். அப்புறம் கொஞ்ச நாள் வளர்ச்சி விஞ்ஞானம் வர வர அப்புறம் என்ன செஞ்சான், அந்த பழத்தை எடுத்து சாரம் மட்டும் குடித்தான். இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு பாருங்களேன், ஒரு பேப்பரில் ஆரஞ்சு பழம் அப்படின்னு எழுதி உத்து பார்த்துட்டு ஓடி போயிடுவாங்க. அப்படி ஒரு காலகட்டம் வரப்போகுது. கொஞ்சமாக தெரிஞ்சுக்கிட்டே வருது. எங்கள் தாத்தா கிணத்துல தண்ணியை பார்த்தார். விஞ்ஞானம் எப்படி வந்திருக்கு பாருங்க. கிணத்துல இல்லை ஆற்றுல தண்ணியை பார்த்தார். எங்கள் அப்பா கிணத்துல தண்ணியை பார்த்தார். நான் வந்து பம்பு குழாயில் தண்ணியை பார்த்தேன். என் பையன் வந்து வாட்டர் கேனில் பார்க்குறேன். அதுக்கடுத்து எங்கே பார்க்க போகிறோம் தெரியல. இப்படி வர்றதே எல்லாத்தையும் தண்ணியை வச்சு சுத்தம் பண்ணோம். ஆனால் இன்றைக்கி விஞ்ஞானத்தில் தண்ணியவே சுத்தம் பண்ணி குடிச்சுக்கிட்டு இருக்கோம். பார்த்தீங்களா, எல்லாரும் கங்காரு குட்டி மாதிரி. எங்கள் தாத்தா வந்து சாதாரணமாக கம்மாயில் தண்ணி அள்ளி குடிச்சிட்டு போனாருங்க. நூற்றி இருபது வயசு வாழ்ந்தார். நம்ம பிஸ்லரி வாட்டர் ஆரோக்கியமான சயின்ஸில் கண்டுபிடிச்சி சாப்பிட்டுட்டு ஐம்பத்தஞ்சு நிமிஷம் படக்குன்னு சேர்த்து மூணு மணிக்கு தூக்கிட்டு போயிட்டாங்க.
சுருக்கமாக முடிஞ்சு போகுது. அதனால் எங்களுக்கு விஞ்ஞானம் தீமை தாங்க, என்ன நீங்கள் கண்டுபிடிச்சாலும் அதில் பேராபத்து இருக்குது. இப்பொழுது பேச்சாளர் வசம் நம் வாழ்க்கைக்கு விஞ்ஞான வளர்ச்சி நன்மையே என்று சொல்லி முதலில் நெய்வேலியில் ஒரு பட்டுக்கோட்டை பேச்சை தொடங்கினா ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும்ன்ற அந்த ஆசையோடு முதலாவதாக ஆசிரியர் பட்டுக்கோட்டை பாஸ்கர் அவர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான கரகோஷம் கொடுத்து அவளை வர
உலகெங்கும் வாழ்கின்ற Adithya TV ரசிக பெருமக்களுக்கு என் அன்பான வணக்கத்தை நான் முதலிலே தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய காலகட்டத்திற்கு தேவையான பொருத்தமான ஒரு மிகச்சிறந்த தலைப்பை தந்திருக்கிறார்கள் நமது தொலைக்காட்சியை சார்ந்தவர்கள். இன்றைய விஞ்ஞான வளர்ச்சி நன்மையா தீமையா, இதான கேள்வி.
அவ்வளோதான்.
நாங்கள் நன்மை என்று பேச வந்திருக்கிறோம். மூன்று பேரும் எவ்வளோ அருமையாக அழகாக உட்கார்ந்துருக்கோம் பாருங்க.
ம் அப்புறம் என்ன, அவங்க மூலம் சீரஞ்சி உட்காந்துருக்காங்க, அவங்கள அழகுதான்.
ஆனால் இந்த தலைப்புக்கு ஒரு தீர்ப்பு வழங்குவதற்காக நடுவில் அமர்ந்திருப்பவர் சாதாரணப்பட்ட நடுவர் அல்ல. ஸ்டாண்டப் Comedy என்பதை தொலைக்காட்சியிலே முதன் முதலாக பதிவு செய்த ஸ்டாண்டப் Comedy யின் தந்தை ஐயா முத்து அவர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எங்க சாதாரணப்பட்டவரா? தயவு செய்து பேப்பர் பேனா இருந்தா குறிச்சு வச்சுக்கிறீங்க. இன்னைக்கு தீர்ப்பு சொல்ல போகிறார். ஒன்னு எங்க அன்னைக்கு சொல்லுவார், நான் அந்த அன்னைக்கு சொல்ல போறார். தானே பெரிய பிரச்சனை.
இது என்ன உலக அதிசயமான விஷயமா இருக்குது. எனக்கு குழந்தை பிறக்கப்ப டாக்டர் சொன்ன மாதிரி, முத்து உங்களுக்கு ஆம்பளை பையன் பிறக்கும், தவறுனா பொம்பளை பிள்ளை பிறக்கும், அப்புறம் ஆட்டுக்குட்டியாக வந்து பிறக்கும். அவர் எப்படி எனக்கு அது மாதிரி ஒரு தீர்ப்பு ரெண்டு தானே இருக்கு.
விஞ்ஞான வளர்ச்சியில் இருக்கக்கூடிய அத்தனை பொருள்களையும் இன்னைக்கு மக்கள் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அப்படி இல்லைன்னா இன்னைக்கு வாழ்க்கையே கிடையாதுங்க. அந்த காலத்துல குழம்பு வைக்கணும்னா அம்மியில மிளகா அரைச்சி தான் குழம்பு வச்சு சாப்பிட்டாங்க.
ம்
இன்னைக்கு பாருங்க, என் மனைவி மிக்சி வச்சிருக்கா. கீழே தரையில சமணம் போட்டு உட்காந்து மிக்சியில சீரகம், சோம்பு, பூண்டு, மிளகு, தேங்காய், பச்சை மிளகாய் எல்லாத்தையும் அள்ளி போட்டு மூடிட்டு சொல்றா, ஏங்க அப்படியே போறப்ப அந்த சுவிட்சையை போட்டுட்டு போங்கங்கிறாயா. அதை கூட எழுந்திரிச்சு போட முடியல பாருங்க. விஞ்ஞானம் எப்படி வளர்ந்து போச்சு. எங்க மாவரைச்சி ஒரு தோசை இட்லி சாப்பிடணும்னா எங்க பாட்டி காலத்துல, எங்க அம்மா காலத்துல காலையில ஆறு மணிக்கு ஆட்டுக்கல்ல மாவையும் அரிசி உளுந்தையும் போட்டு ஆட்டினா சாயந்தரம் தான் அரைச்சி எடுக்க முடியும். இன்னைக்கு பாருங்க, கிரைண்டர் போட்டு அரை மணி நேரத்தில் அரைக்குது. என் மனைவி சொல்றா, ஏங்க அதை கையை விட்டு அள்ளுறதுக்கு எனக்கு கை காலெல்லாம் வலிக்குது, அதாவே அரைச்சி அதாவே கொட்டுதாம்புல, அந்த கிரைண்டர் வாங்கிட்டு வாங்கன்னா அதையும் வாங்கி கொடுத்தேன். இப்போ இப்போ முந்தா நாள் சொல்றா, ஏங்க அந்த மாவு அரைச்ச மாவு அப்படியே தோசைக்கல் பக்கம் போவதான் ஒரு மிஷின், அதை வாங்கிட்டு வாங்க அப்படின்னா. ஆமாம், நான் சொன்னேன், நீ வாய் அடுப்புக்கிட்ட ஆணு வச்சுக்க, சட்டில தொட்டு உன் வாயில வைக்க. விஞ்ஞானத்தின் வளர்ச்சி எப்படி போயிடுச்சு பாருங்க. எங்க பாட்டி காலத்துல, எங்க அம்மா காலத்துல விறகு அடுப்புங்க.
ஆ
அடுப்புல சட்டியை வச்சு விறகு போட்டு பூ பூ பூன்னு ஊதுறாங்க.
இல்லை, விறகுல அடுப்பு இருந்தால் அது வெந்து வீராதா? அடுப்பு மண்ணில் இருக்கும்.
சரி, அடுப்புல விறக வச்சு,
ஆ நான் ஏன்னா நடுவன்னு சும்மா நாதாரித்தனமாக உட்கார முடியுமா?
ஆமா கரெக்டா பிடிக்கிறாரு பாருங்க.
பாயிண்ட்டை பிடிக்கணும்ல.
அதான் நம்ம பக்கம் இருக்காருன்னு கொஞ்சம் செக் பண்ணி பார்த்தா கரெக்டா இருக்காரு.
ம்
அடுப்புக்குள்ள விறக வச்சு பூ பூன்னு ஊதி முக முளமா ஒரே கறி. ஆனால் இன்னைக்கு பாருங்க, கேஸ் அடுப்பு. அடுப்புனா இப்போ தீப்பெட்டி பற்ற வைக்க வேண்டியதில்லை, அப்படி லைட்டை அப்படி கொண்டு போய் அப்படின்னா போதும், டக்குன்னு பற்றி அது பாட்டில் எரிஞ்சுக்கிட்டே இருக்கு.
ஆ
இப்போ ஒரு அடுப்பு கண்டுபிடிச்சிருக்கான் விஞ்ஞான வளர்ச்சியில். எப்படி தெரியுமா? லைட்டர் உள்ள கூட லைட்டர் கூட இல்லையா, அடுப்புக்கிட்ட போய் நின்று புருஷன் நினைச்சு முறைச்சு பார்த்தா அடுப்பு பிடிச்சி எரியுதான் மேலே.
அவ்வளோ வகுத்தெரிச்சல்.
என்னென்ன டெக்னாலஜியில் கொண்டு வந்துட்டாங்க. எங்க என் மனைவி குக்கரில் சமைச்சா. அந்த காலத்தில் எப்படி வச்சாங்க, பானையில் அரிசியை போட்டு வடித்து சாப்பிடணும். இப்போ அரிசியை போட்டு தண்ணியை ஊற்றி மூடி வச்சுட்டு என் மனைவி சொன்னாங்க, மூணு விசில் அடிக்கும், மூணாவது விசில் அடித்தோன்னே இறக்கி வச்சிருங்கண்ணா. சனியம் பிடிச்ச குக்கர் ரெண்டு விசில் அடிச்சு போட்டு மூணாவது விசில் அடிக்கலை. நான் கடுப்பாகி போய் நான் அடித்தேன் அப்படின்னு அடிச்சு வச்சு இறங்கி போயிட்டேன். வந்து திறந்து பார்த்து பார்க்குறேன், என்னடி வேகலை அப்படிங்கிறேன். ஒன்றை மாதிரி தானே இருக்கும் அப்படின்னா. விஞ்ஞான வளர்ச்சிங்க. நேற்று காலையில் விடியகாலம் அஞ்சு மணிக்கு பால் காய்ச்சினா, எங்க பால் அடுப்பில் வச்சிருக்கிறேன், கேஸ் அடுப்பு சிம்மு அடுப்பு வச்சிருக்கேன், பால் பொங்கி வந்து அடுப்பை சிம்மில் வைங்கன்னு கொல்ல பக்கமாக போயிட்டான். அந்த நேரம் ஒருத்தன் வாசப்படி பக்கமாக என்னைய கூப்பிட்டான். ரெண்டாவது படிக்கிற என் பையனை கூப்பிட்டு சொன்னான், தம்பி பால் பொங்கி வந்துச்சுன்னா அடுப்பை சிம்மில் வைடான்னு. அதே மாதிரி பால் பொங்கி வந்திருக்கு, இவன் பக்கத்தில் இருந்த செல்போன் இருந்த சிம்மை கழட்டி அடுப்பில் வச்சுட்டு போயிட்டான். என்னடாங்கிற நீ எந்த சிம்முன்னு சொல்லவே இல்லைன்ட்டான். விஞ்ஞானத்தினுடைய வளர்ச்சி இன்னைக்கு எப்படி போயிட்டு இருக்கு பாருங்க.
அவ்வளோ போனாலும் பரவாயில்லைங்க. நேற்று கல்யாண வீட்டில் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது சாம்பார் கேட்டேன். என்ன சாம்பார் கொடுங்க அப்படின்னு. ஆதார் கார்டு இருக்கா அப்படின்ட்டான்.
பாருங்க,
சாம்பார் சாப்பிட்றதுக்கு ஆதார் கார்டு. ஒரு காலத்தில் என்ன சொன்னோம், செத்து நீ சுடுகாடு போனால் என்னத்தடா கொண்டு போகிற.
எங்க நான்
இப்போ ஆதார் கார்டு கொண்டு போனா தான் வெட்டியானே வாங்கி பார்ப்பேன். அப்படியா கொண்டு வந்துட்டியா, எல்லாம் சரி அப்போ போதீங்க அப்படின்ற மாதிரி ஆயிரும்.
விஞ் விஞ்ஞானத்தின் வளர்ச்சியில அரசாங்கம் இன்னைக்கு அத்தனை வீடுகளுக்கும் மிக்சி, கிரைண்டர், ஃபேன் இத்தனை இலவசமாக கொடுக்கிறார்கள் என்று சொன்னால் விஞ்ஞானத்தின் வளர்ச்சியை மதிக்காமல் இருக்காங்க, மதிக்கிறாங்க.
ம்
முன்னையெல்லாம் இவ்வளவு பெரிய மிருதங்கத்தை வச்சு அடிச்சுக்கிட்டு இருப்பாங்க, இன்னைக்கு அப்படிலாம் இல்லை. Done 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 கடத்தகதன் கடத்தகதன் கடத்தகதான் தன் தட்டாங் கடத்தகதான் தன் தட்டாங் கடத்தகதன் கடத்தகதான் கடத்தகதன் தட்டன் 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 கடத்தகதான் தட்டன் கடத்தகதான் தாங் கடத்தகதா கத்தன் கடத்தகதான் கடத்தகதன் தட்டன். இப்ப காலம் வளர்ந்து போய் எல்லா மியூசிக்கையும் ஒரு சின்ன பொட்டிகளை கொண்டு வந்து அப்படி தட்டி விட்டா போதும் அப்படின்னு அடிச்சு சும்மா ரொட்டேட்ல போயிட்டு இருக்கியா? இந்த இது
இப்போ உங்களை கைதிட்ட வைக்கணும், சிரிக்க வைக்கணும்னா நாங்கள் இந்த குரலி வித்தையெல்லாம் பண்ணணும் போல.
ஆமா,
ஆமாம்.
ஒரு நாடு வல்லரசாக வேண்டும் என்றால் அறிவியல் சிந்தனை பெற வேண்டும் என்கிற கனவு காண வேண்டும் என மேதகு அப்துல் கலாம் அவர்களே சொல்லியிருக்கிறார்னா இதை விட என்னையா வேணும்?
ம்
ஏ நான் கேட்க பாருங்க, ஒரு காலத்துல போன் இவ்வளவு பெருசு தூக்கி பேச முடியாது, பார்த்திருக்கீல்ல?
ம்
உள்ள போனோம்னா பேச முடியாது தூக்கி. அன்னைக்கு போன் வந்தா வீட்டுக்குள்ள ஓடனா, இன்னைக்கு வீட்டுக்குள்ள இருக்கிற போன் வந்தா வெளியில ஓடியாடுறான். ஏன்டாங்கிறான், டவர் சரியா கிடைக்கல அப்படிங்கிறான். எங்க முன்னையெல்லாம் போனை வந்து உள்ள விரலை விட்டு சுத்தினா மூணாம் நம்பர் சுத்த மூணு நிமிஷம் ஆகும். அப்புறம் கண்டுபிடிச்சா அமுக்குற டைப்பு அமுக்கிக்கிட்டே இருந்தான். இப்போ அதுவும் போய் தடவிக்கிட்டே இருக்கான். கேட்டா டச் ஸ்கிரீன் அப்படிங்கிறான். எங்க தெருவில் ஒரு குடும்பம் இதனால தடவிக்கிட்டே போயிடுச்சு, ஒண்ணும் இல்லை.
எங்க டச் ஸ்கிரீன்ல இன்னும் என்னென்னமோ கண்டுபிடிக்க போறாங்க. ஏங்க இங்க பாருங்க, இன்னும் பத்து வருஷம் கழிச்சு விஞ்ஞானத்தின் வளர்ச்சியில என்ன ஆக போகுதுன்னு தயவு செய்து நோட் பண்ணி வச்சுக்கிறோங்க. இன்னும் பத்து ஆண்டுகளுக்கு பிறகு யாரு கையிலுமே செல்போன் இருக்காது. ரெண்டு சின்ன ஸ்பீக்கரை கண்டுபிடிச்சு காதுக்குள்ள ஆபரேஷன் பண்ணி உள்ள வைக்க போறான். சிம் கார்டை ஈரல் ஓரமா ஆபரேஷன் பண்ணி இடது பக்கம் வைக்க போறான். பேட்டரியை கிட்டி ஓரமா ஆபரேஷன் பண்ணி கீழே வைக்க போறான். அப்படி நடந்து போறப்ப போன் வந்துச்சுன்னா உடம்பு மட்டும் ஆடும் அப்படிங்க போகுது, அவ்வளவுதான். அவனாவே பேசிக்கிட்டு போக போறான், அவனாவே பேசிக்கிட்டு வர போறான். இதுல உங்களுக்கு சந்தேகம் வரலாம், யாயா பேட்டரி இறங்கி போனா சார்ஜ் எப்படி ஏத்துறது, மூக்குலைய பிளக்க மாட்டி ஏற்ற முடியும் ஒரு கேள்வி வரும்ல. அதுக்கு விஞ்ஞானத்தில் கண்டுபிடிக்க போறான். என்ன, மெடிக்கல் ஷாப்ல ஐம்பது காசுக்கு ரீசார்ஜ் டேப்லெட் மாத்திரை விற்க போறான். அதை வாங்கி வாயில போட்டு தண்ணியை ஊத்துனீங்கன்னா பன்னெண்டு மணி நேரத்துக்கு சார்ஜ் அப்படியே நிற்கும். எப்படி கண்டுபிடிக்கிறது? கண்ணு பழுத்து சிகப்பா இருந்தா சார்ஜ் இருக்குன்னு அர்த்தம், வெளுத்து வெள்ளையாருச்சுனாக்கா இறங்கிருச்சுன்னு அர்த்தம். திரும்ப போடு மாத்திரைய. எலெக்ஷனுக்கு அந்த காலத்துல ஓட்டு போட போறப்ப எப்படி அனௌன்ஸ் பண்ணா, போடுங்கம்மா ஓட்டு. ஏன்னா அப்படி குத்தி மடிச்சு போடணும். இப்ப அப்படி இல்லை, போய் மிஷின் அமுக்குனா போதும், அதுக்கு தகுந்த மாதிரி போடுறான். அமுக்குங்கம்மா ஓட்டு. மிஷினை வச்சிருக்கிறான். ஒரு கிழவி ஓட்டு போட வந்துச்சு, ஒரு பாட்டி. ஏன் தம்பி இது எப்படி தம்பி ஓட்டு போடணும்னு கேட்டுச்சு. அந்த ஆபீசர் சொன்னாரு, தம்மா இந்த சிகப்பு பட்டனை அமுக்குனீங்கன்னா பீப்புன்னு சவுண்ட் வரும்னாரு. அதுக்கு அந்த பாட்டு கேட்குது, பீப்புன்னா மாட்டுக்கறி தான் நினைச்சு. இந்தா பீப்பு சவுண்டை கேட்ட உனக்கு அதானே, போ ஓட்டை போடுன்னு மறைச்சு வச்ச போட்டிக்கு உள்ள போய் ஓட்டு போட போனாங்க அந்த அம்மா. போன அம்மா அரை மணி நேரம் வெளியில வரல. என்னன்னு போய் எட்டி பார்த்தா இருபத்தஞ்சு சின்னத்தில் அமைச்சுக்கிட்டே இருந்திருக்கு. நம்முடைய வாழ்க்கைக்கு விஞ்ஞான வளர்ச்சி நன்மையே நன்மையே என்று தீர்ப்பு தருமாறு கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
ரொம்ப ஒரே அந்த எனர்ஜியோடு ஆரம்பிச்சார் பாருங்க. அதான் பட்டிமன்றத்துக்கு முதல்ல பேசுகிறவர் ரொம்ப முக்கியஸ்தராக இருக்கணும், ரொம்ப எனர்ஜியாக பேசுகிறவர் இருக்கணும். எவ்வளோ அடிக்க சொன்னார் பாருங்க. அட்ரஸ் கேட்டு போவேன். எல்லாருக்கும் அட்ரஸ் சொன்னது யாரு? ஆட்டோக்காரன். இப்போ ஆட்டோக்காரனுக்கே அட்ரஸ் சொல்றதாரு கூகுள். அதை பார்த்து தான் போகிறேன். யார்ட்டும் கேட்க தெரியல. பதினோரு மணி ரெண்டு மணிக்கு மிட் நைட்டில் ஒரு ஒருத்தர் அட்ரஸ் எப்படி கேட்க முடியும்? போட்டால் அதே இழுத்துட்டு போகுது, அழகாக கொண்டு போகுது. ஆனால் முன்னாடி எப்படி இருந்துச்சு விஞ்ஞானம் இல்லாம முன்னாடி மேப்பில் பார்த்தீங்கன்னா இலங்கையை குறிக்கணுமா குளிப்பேன் ஸ்கூலில், கடல் வழி மார்க்கம் அப்படி போவான், வான்வழி மார்க்கம் எல்லாம் போவேன். ஸ்கூல் விட்டால் வீட்டுக்கு போக தெரியாது, அவங்க அப்பா வந்து ரெடியாக நிற்பார். இப்படி இருந்தப்ப இன்னைக்கு நம்மளை அழைச்சிட்டு போகிற கொண்டுங்க குட்டி குட்டியாக விஷயம் வந்திருக்கு. ஆனால் தீமைன்னு சொல்கிறதுக்கு இவ்வளோ விஷயம் சொன்ன பின்னாடி எவ்வளோ கைக்குள்ளே எல்லாத்தையும் கொண்டு வந்துட்டோங்க, எல்லாத்தையும் கைக்குள்ளே கொண்டு வந்துட்டோம், ஆனால் உறவுகளை தூரத்தில் கொண்டு போயிட்டோம் அப்படின்னு சொல்கிறதுக்கு தான் திருச்செங்கோட்டிலேருந்து பட்டுக்கோட்டைக்கு திருச்செங்கோடு பதில் சொல்கிறாங்க. சிவமணி மாலா அவர்களை விஞ்ஞான வளர்ச்சி தீமைதான் அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறாங்க. வாங்க.